Hello friends, welcome to Nalan Guha vlogs. இந்த வாரம் விலாகில் புரட்டாசி மாதத்துக்குரிய கடவுளான ரங்கராமரை தரிசிக்க தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ரங்கராமர் வந்து கோத்தகிரியில் சோலூர் மட்டம் கிரிமலை, அதாவது கிரிப்பெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மலையில் இருக்கார். அவர் தரிசிக்க போகிறதுக்கு முன்னாடி கோத்தகிரிக்கு முன்னாடி இருக்கிற இந்த அம்மன் சன்னதியை கும்பிட்டுட்டு தான் எல்லாருமே மேலே போகிறாங்க. இந்த ரங்கராமர் சன்னதி பார்த்திங்கன்னா கீழ் கோத்தகிரி டு சோலூர் மட்டம், சோலூர் மட்டத்துலேருந்து கடசோலை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் வந்து இந்த கிரிமலை அப்படிங்கிற மலை இருக்குது. அதில் தான் வந்து இந்த கிரிமலையோட உச்சத்தில் தான் வந்து இந்த ரங்கராமர் சன்னதி இருக்குது. சோலூர் மட்டத்துலேருந்து கடசோலை போகிறதுக்கு ஓன் வெஹிக்கிள்ஸ் வந்து அலோடு இல்லைங்க. மார்னிங் ஏர்லியராக போயிட்டோம் அப்படின்னா வேணால் வந்து நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் போய்க்கலாம். கூட்டம் வர வர அவங்க வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து அலோவ் பண்ணுறதில்ல, டூ வீலர் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பஸ் தாங்க அங்கேருந்து கடசோலை போகிறதுக்கு. கடசோலையிலேருந்து கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே பயணம் பண்ணோங்க. பின்னாடி ஒரு எஸ்டேட், எஸ்டேட்டு தாண்டினதையும் விநாயகர் சன்னதி வரும். விநாயகர் சன்னதியிலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெருமாள் கோயில் இருக்குது. இந்த ரங்கராமரை தரிசிக்க போகிற வழி எல்லாமே கொஞ்சம் கடினமான பாதை தாங்க. கல்லாக இருக்கும். இந்த மாதிரி படிக்கட்டு வந்து ஃபுல்லாகவே கல் மாதிரி தான் போட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். நம்ம ரசிச்சுட்டே போகலாம். மலை மேலே பார்த்திங்கன்னா ரங்கராமர் சன்னதி இருக்குது. அது போக ஒரு அம்மன் சன்னதி, ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி, இந்த மூணு தான் இருக்குங்க. பெருமாள் கோயிலுமே ரொம்ப பெரிய கோயில் இல்லை, சின்னதாக தான் இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த தீபம் தான். எல்லோரும் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை எரிய விடணும். அந்த நல்லெண்ணெய் வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கை கால் வலிக்கு போட்டோம் அப்படின்னா நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரங்கராமரை ஃபோட்டோ எடுக்கிறக்கோ வீடியோ எடுக்கிறக்கோ அலோடு இல்லைங்க. நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் ஒரு போலீஸ்காரர் வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால நல்லா தெளிவாக எடுக்க முடியல. மலை ஏறி போகும்போது, அதாவது ட்ரக்கிங் அப்போ ரொம்பவுமே சிரமமாக தாங்க இருந்துச்சு. அதனால் என்னால் அப்போ எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. மேக்ஸிமம் எல்லாமே கீழே இறங்கி வரும்போது தாங்க எடுத்திருந்தேன். கோயிலில் நின்று பார்த்தோம் அப்படின்னா பவானி சாகர் டேமோட வியூ வந்து அப்படியே தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி மழை மேகமூட்டமாக இருந்ததுனால எதுவுமே தெரியல. நாங்கள் சித்தப்பா ஃபேமிலி கூட போயிருந்தோங்க. சித்தப்பா வந்துட்டு மேலே வரவங்களுக்கு எல்லாமே கீழேருந்து நாங்கள் போகும்போது ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்துட்டு வந்தார். வரும்போது கடையில் நாலு பாக்கெட் வாங்கினாரு. எதுக்கு வாங்கினாருன்னு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. இந்த மலையில் வந்துங்க மேகங்களை கையால் தொட்டு அனுபவித்த ஒரு சந்தோஷம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எஸ்டேட் வழியாக தாங்க கோயிலுக்கு போகணும். இது நான் கீழே இறங்கி வரும்போது காமிச்சிருக்கேன். இது அடிவாரத்தில் இருக்க ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன ஊற்று இருக்குது. ஆல்ரெடி வீடியோவில் முன்னாடி போயிருந்திருக்கோம். அந்த சின்ன ஊற்றுலேருந்து நம்ம தண்ணி வந்து குடிக்கலாம். அவ்வளோ ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. கோயிலேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா கடசோலையில் இருக்கிற மக்கள் வந்து நெல்லிக்காய், கொய்யாக்காய், சீத்தாப்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி இது எல்லாமே வச்சுருக்காங்க. காடுகள்லேருந்து பறித்து கொண்டு வந்து அங்கே வச்சுருக்காங்க விற்கிறதுக்காக.
இந்த இடத்துல மேகம் நகர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கடசோலை அப்படின்ற ஊர். இதில் வந்து அறுபதுலேருந்து எழுபது குடும்பங்கள் இருக்காங்களாமா. எல்லாமே எஸ்டேட் வேலை தானாமாங்க. இந்த புரட்டாசி மாதம் சீசன் டைமில் மட்டும் காட்டுக்குள்ளெல்லாம் போய் பழம் பறிச்சுட்டு வந்து விற்பாங்களாமா. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா பவானி சாகர் டேமோட வியூ தெரியும். மேகமூட்டமாக இருக்கிறதுனால தெரியல. புரட்டாசி மாதத்தில் மட்டும்தாங்க இந்த கோயிலில், அதுவும் சனிக்கிழமை மட்டும்தான் விசேஷம். கண்டிப்பாக உங்களால் முடிகிறப்போ ஒரு டைம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரொம்ப அழகான இடம், நிம்மதியான ஒரு இடங்க. இது பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டுங்க. மலையிலேருந்து கீழ இறங்கி வரும்போது பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.